தனது எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடி வரும் இசைஞானி இளையராஜா அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தனது எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி வரும் இசைஞானி இளையராஜா தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். லண்டனில் நிகழ்த்தியது போல் தமிழ்நாட்டில் சிம்பொனி அரங்கேற்றம் செய்ய உள்ளதாக இளையராஜா அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, இசைஞானி இளையராஜா தனது எண்பத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடும் இந்த வேளையில் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து லண்டனில் நடத்தியது போல ஒரு மாபெரும் சிம்பொனி இசை நிகழ்ச்சியை சென்னை நமது தமிழ்நாட்டில் நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, தமிழகத்தின் இசைத்துறையின் ஜாம்பவானாக பல ஆண்டுகளாக கொடிகட்டி பறந்து கொண்டிருப்பவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். இசைஞானி இளையராஜாவின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி அவரது ரசிகர்கள் கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது அலுவலகத்துக்கு வருகை தந்து அவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தனக்கு உலகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு வகைகளில், குறிப்பாக சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் வீடியோக்கள் வாயிலாகவும் நேரிலும் வருகை தந்து பல ரசிகர்கள் தங்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்து வருகிறார்கள். என்னை பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம், அதற்காக பல சிரமங்களை தாண்டி தூ தூங்காமல் கூட ரசிகர்கள் என்னை பார்ப்பதற்காக வருகை தருகிறார்கள். இது எனக்கு நெகிழ்ச்சி நெகிழ்ச்சியாக இருப்பதாகவும் தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வீடியோக்கள் மூலமாகவும் தனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார். ஆஹ் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, அதே போன்று பலர் தனக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்த இசைஞானி இளையராஜா அவர்கள், தமிழகத்தில் வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி லண்டனில் நடத்திய அந்த சிப்பாய்த்தம் போன்று அதே இசைக்குழுவினருடனான ஒரு இசை நிகழ்ச்சி நடத்த இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவிக்கும் போது, குழந்தைகள் அழுதால் என்னுடைய இசையை கேட்டால் அவர்கள் துள்ளி கொடுத்து ஆடுவதாக ரசிகர்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போன்று நான் அமைக்கும் இசையெல்லாம் உலகெங்கும் ஒலிப்பது போல் அவர்கள் இங்கும் அந்த ரசிகர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களும் என்னுடைய இசையை கேட்டால் தான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எனவே அந்த இசை நிகழ்ச்சியை நான் தமிழகத்தில் நடத்த திட்டமிட்டிருக்கிறேன் என்பது போன்று ஆகஸ்ட் இரண்டாம் தேதி லண்டனில் நடந்த அந்த சிம்போசம் நிகழ்ச்சி போன்று தமிழகத்தில் அதே குழுவுடன் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்த இருப்பதாக அவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.